இந்த சங்கம் தொடர வேண்டும், இந்த சங்கம் வளர வேண்டும். இங்கே சங்கமும் கட்சியும் ஏன் தேவை என்று பார்த்தால், சமுதாயம் மதிக்கப்பட வேண்டுமானால், போற்றப்பட வேண்டுமானால், அந்த சமுதாயத்தில் எத்தனை IAS officer இருக்கிறாங்க, IPS officer இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்ப்பாங்க. அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் அரசியல் எந்த அளவுக்கு மிளிர்கிறார்கள், நன்றாக இருக்கிற வளர்ந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் பார்ப்பார்கள். வளராத சமுதாயம் வருமானத்தை பெருக்கலாம், ஆனால் மக்கள் மதிப்பீட்டில் எந்த ஒரு சமுதாயம் வளர்ந்திருக்கிறதோ, உயர்ந்திருக்கிறதோ, பெருமைப்படுத்தப்படுகிறார்களோ, மக்களை அவர் பார்த்து பின்பற்ற விரும்புகிறார்களோ, அந்த சமுதாயம் படித்த சமுதாயமாக, பட்டம் பெற்ற சமுதாயமாக, அதே போல எத்தனை IAS IPS அவர்கள் கொண்ட சமுதாயமாக இருக்கிறார்களோ அவர்களை பெரிதாக பேசப்படுகிறார்கள், பெருமையாக கருதுகிறார்கள். அதே மாதிரி அரசியலில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். ஏதோ காரணத்தினால் இந்த சமுதாயம் மற்ற சமுதாயத்தைப் போல அரசியல் ஆர்வம் காட்ட தவறிவிட்டீர்கள். அதன் காரணமாக நாமும் பல பேருக்கு அடிமையாக கை கட்டி பணிந்து காரியத்தை செய்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். இல்லை என்றால் எங்களை போன்றவர்களுக்கு அரசியல் தேவையில்லை. எங்களுடைய தேவையெல்லாம் யார் இந்த அரசியலை துவக்குகிறார்கள், அவர்கள் நம்மளுடைய எந்த விதத்தில் சிறந்தவர்கள், நல்லவர்களா, படித்தவர்களா, அறிவாளர்களா, பேச்சாளர்களா, எதுவுமே இல்லை.